ஆறாம் வகுப்பு இயல் 2 சிலப்பதிகாரம். ஸோ ஆறாம் வகுப்பு இயல் 2 சிலப்பதிகாரம், இதுக்கான BOOK BACK 1 MARK தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கழுத்தில் சூடுவது தார். தார்னா மாலைன்னு பொருள். ஓகேவா? ஸோ கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. ஸோ கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். அவனளிபோல் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது அவன் கூட்டல் அளிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது அவனளிபோல். ஸோ அவன் கூட்டல் அளிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவனளிபோல். ஒரு ரீகால் பார்த்துடலாம். கழுத்தில் சூடுவது தார். தார்னா மாலைன்னு பொருள். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது கொங்கலர். அவன் கூட்டல் அளிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவனளிபோல்.